Hello friends, welcome to Nandhini Vlog. இன்றைக்கி நம்ம வந்து கேரட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம நல்லா சூடாயிடுச்சு பாத்திரம். இப்போ இதில் நம்ம எண்ணெய் ஊற்றலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போடலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். கல்லுப்பு போட்டால் ரொம்ப டேஸ்ட் வரும். அதுக்காக சீக்கிரமாக ரோஸ்ட் ஆகிடும் ஆனியன்லாம், அதுக்காக போடுறேன். ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு போடணும். அதுக்கு முன்னாடி போட்டுட்டோன்னா அது எல்லாமே அடி பிடிச்சிடும். ஸோ நல்லா ரோஸ்ட் ஆகட்டும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இஞ்சி அண்ட் பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், பாதி கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இன்னும் நல்லா ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம் எல்லாத்தோட சேர்த்து. இப்போ பாருங்கள், ஒட்டவே இல்லை. பாருங்கள், ஒட்டவே இல்லை பாத்திரத்தில். நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். தக்காளி, புதினா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொத்தமல்லி. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் தயிர் ஆட் பண்ணிவிட்டு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச கேரட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் கேரட் ஆட் பண்ணிட்டதுக்கப்புறம். இப்போ அடுத்தது நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன். இன்றைக்கி சிக்கன் மசாலா ஆட் பண்ண போகிறேன். அது 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். 1.5 ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். கேரட் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். தட்டு போட்டு மூடிடலாம். ஓகே, ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ நம்ம சாதம் ஆட் பண்ணிக்கலாம், அரிசி ஆட் பண்ணிக்கலாம்.
மொத்த அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸில் தான் நான் வந்து 2.5 ஆழாக்கு அரிசி போட்டேன். இப்போ நம்ம இந்த கிளாஸில் நம்ம 5 கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். இப்போது ஃபுல் ஸ்பீடில் வச்சுட்டு நான் தட்டு போட்டு மூடுறேன். நான் அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடிட்டோன்னு விட்டுறாதீங்க. நடுவில் நடுவில் வந்து செக் பண்ணிக்கலாம் எப்படி எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு. இப்போ பிரிஞ்சு ரெடி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பாருங்கள் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நம்ம ஊற்றின பதத்துலேயே கரெக்டாக வந்துருச்சு. நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் தம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். அவ்வளோதான் காய்ஸ், கேரட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். Please subscribe to Nandhini vlog.